தொழிலதிபரிடம் 18.5 லட்சம் ஆட்டையை போட்ட பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் நடிகை. இதெல்லாம் ரொம்ப தப்புமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரில் நடித்து வந்த நடிகை தற்போது திருமண மோசடி புகாரில் சிக்கியிருக்கிறார். இது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரும்பாலும் பிரபலங்கள் தங்கள் சினிமா வாழ்க்கையை விட சொந்த வாழ்க்கையை சரியாக வச்சிருக்க வேண்டும். இல்லையென்றால் பொதுவெளியில் ரசிகர்களிடம் பெரிய அளவில் அடி வாங்க வேண்டியிருக்கும். இந்த வகையில் அப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கினால் ரசிகர்கள் விமர்சித்தே காலி செய்து விடுவார்கள். இதை சில பிரபலங்கள் தெளிவாக யோசித்து தங்கள் சொந்த வாழ்க்கையை வெளியில் தெரியாமல் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் சில பிரபலங்கள் இதை யோசிக்காமல் திடீரென பொதுவெளியில் சிக்கி மொத்தமாக பேரை கெடுத்துக் கொள்வார்கள். அப்படி ஒரு பிரபலமாக மாறி இருக்கிறார் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் நடித்த ரிஹானா பேகம். இவர் குமரவேலின் அம்மாவாக நடித்திருந்தார். அடிக்கடி பரபரப்பு பேட்டி கொடுப்பதில் reehana எப்பயுமே முக்கிய லிஸ்டில் இருந்தவர். இந்நிலையில் இவர் மீது தற்பொழுது திருமண மோசடி புகார் வந்திருக்கிறது. முதல் கணவர் ஹபிபுல்லா இருக்கும் பொழுதே விவாகரத்து வாங்காமல் ராஜ் கண்ணன் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். இவரிடம் கல்யாணத்திற்கு முன்னர் 9 லட்சமும் ஜிபே மூலம் 9.5 லட்சமும் வாங்கியிருக்கிறார். ராஜ் கண்ணன் திருமணத்திற்கு பின்னர் தன்னுடைய வீட்டிற்கு வர கூறியிருக்கிறார். ஆனால் தான் சின்னத்திரை நடிகை, பிறருடன் நெருக்கமாக பழக வேண்டியிருக்கும், அப்பொழுது எதுவும் கண்டு கொள்ளக்கூடாது என பேசி திமிர் காட்டியிருக்கிறார். அதைத் தொடர்ந்தே இவருக்கு முதல் திருமணத்தில் விவாகரத்து கிடைக்கவில்லை என்றும் பணத்திற்காக தன்னை ஏமாற்றியதாகவும் ராஜ்கண்ணனுக்கு தெரிந்திருக்கிறது. இதையடுத்து ராஜ்கண்ணன், ரிஹானா பேகம், அவரின் தாய் மும்தாஜ் முதல் கணவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார். இன்று மாலையில் இவர்களை விசாரணைக்கு காவல்துறை அதிகாரிகள் நேரில் வர கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.